பெரியோர்களே, நண்பர்களே, முதலில் இக்குடியை ஒழிக்க வேண்டும். நான் இத்தேர்தலில் வெற்றி அடைந்தால் முதலில் இக்குடியைத்தான் ஒழிப்பேன்.
இந்த ஊருக்கு நேற்று வந்த பயணி நீ ஏடா குடியை ஒழிக்க போற? நீ குடியை ஒழிக்கிறதுக்குள்ள இப்பயே ஒண்ணு நான் ஒழிச்சிடுறேன். கொண்டாட மாட்டியா?
நான் நேற்று மீட்டிங்ல பேசினதை உண்மைன்னு தானே நினைச்சுக்கிட்டீங்க? இதெல்லாம் எலெக்ஷன் டாக்டிக்ஸுங்க.
மூற வாய.
ஐயோ, நான் பாமர ஜனங்களை ஏமாத்தி ஓட்ட பறிக்கல இந்த மாதிரி பேசினேன்.
என் கள்ளுக்கடையில வந்து குடிக்கிறது நல்லதுன்னு வந்து பிரசங்கம் செய்தா என் மனுஷன் ஓட்டெல்லாம் உனக்கு தான்.
அதுக்கு நான் அப்படியே செய்யறேன்.
அப்ப வா போகலாம்.
சகோதரர்களே, பெரியோர்களே, இக்குடியே இல்லாமற் போனால் கௌரவம் இல்லை. பெண் ஜாதி பிள்ளைகள் நம்மை பார்த்தால் நடுங்க போகிறதில்லை. நாளெல்லாம் உழைத்து களைப்பு தீர்த்துக் கொள்ள கதி இல்லை. தாசிகள் வீட்டில் சரச சல்லாப விளையாட்டுகள் இல்லை. இக்குடியை ஒழித்து விட்டால் கொலையேதி, களவேதி, போலீசுக்கு கேஸ் ஏதி, பேப்பர்களுக்கு நியூஸ் ஏதி, வக்கீல்களுக்கு ஃபீஸ் ஏதி. இவ்வளவு மகிமை உடைய குடியை ஒழிக்காமல் நாம் எல்லோரும் குடிக்க வேண்டும்.